Hi, hello, welcome to Mathematical three sixty. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு டென்த் ஸ்டாண்டர்ட் கணக்கு. இந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் நான்கு வடிவியல். இந்த சாப்டர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் நம்ம போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிசைவு தேற்றம், கன்கரன்சி தியரம். இது பேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ் தான் வந்து பார்த்து என்னன்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஒருங்கிசைவு தேற்றம் என்னன்னு சொல்லிட்டு மூணு தியரம்ஸ் வந்து நம்ம PREVIOUS VIDEOS பார்த்துருக்கோம். அந்த வீடியோக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் என்ன எப்படி ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு பெட்டரா புரியும். எடுத்துக்காட்டு, ஒரு முக்கோணத்தின் நடுக்கோடுகள் ஒரு புள்ளி வழி செல்லும் என காட்டுக. ஸோ ஏபிசி அப்படிங்கிற ட்ரையாங்கிளோட அந்த நடுக்கோடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏடி, ஏடி, இந்த பிஇ சிஎஃப்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நடுப்புள்ளியா வழியாக செய்யும்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. தீர்வு, முக்கோணத்தின் ஒவ்வொரு முனையிலிருந்தும் அதன் எதிர்பக்கத்துக்கு மையப்புள்ளிக்கு வரையப்படும் கோடுத்தும் நடுக்கோடு எனப்படும். ஸோ முக்கோணத்தின் ஒவ்வொரு முனையிலிருந்தும் அதன் எதிர்பக்கத்து வரையப்படும் கோடு நடுக்கோடுன்னு சொல்றாங்க. நம்ம PREVIOUS VIDEOS வந்து பார்த்தீங்கன்னா சிவன் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ இந்த நடுக்கோடு சிவனும் அது ரெண்டு ஈக்குவல் ஆகுது. பக்கங்கள் பிசி மற்றும் சியு மற்றும் ஏபியின் புள்ளிகள் முறையே. ஸோ அதாவது இந்த பிசியில் டிங்கிற பாயிண்ட்டும், ஏயில் ஏசியில் இங்கிற பாயிண்ட்டும், ஏபியில் எஃப்ங்கிற பாயிண்ட்டும் நடுக்கோடுகளாக நடுக்கோடுகளானது சிவிஎன்களாக இருக்கும். ஸோ சொன்ன மாதிரி இந்த நடுக்கோடுங்க வந்து பார்த்தீங்கன்னா சிவிஎன்களாக இருக்கும். இது எப்படி நம்ம சிவிஎன் எடுத்தோம்னா அந்த PREVIOUS VIDEOS பார்த்து தான் உங்களுக்கு புரிஞ்சு, அதனால சிவிஎன் சொல்லிட்டு. பிசியின் நடுப்புள்ளி டி, அதாவது இந்த பிசியோட நடுப்புள்ளி டினா பிடி ஈக்குவல் டு டிசி. அதாவது இந்த சிவிஎன் டைப் படி பார்த்தீங்கன்னா B D equal to D C. So இது நடுப்புள்ளியாக இருந்துச்சுன்னா இந்த பிடியோட டிஸ்டன்ஸும் இந்த டிசியோட டிஸ்டன்ஸும் ஈக்குவலாக தான் இருக்கும். அதாவது அதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எழுதுறாங்கன்னா இந்த பிடி கீழே கொண்டு வந்துடுறாங்க. ஸோ அப்போ இங்கே எதில் ஒன்று மல்டிபிள் பண்ணதுன்னா B D divide by D C equal to ஒன்று, ஒன்று இடத்துல ஒன்று தான். ஸோ அப்போ இந்த பிடி டிவைட் பை டிசின்னு எழுதியிருக்காங்க. சிஏ நடுப்புள்ளி இ, எனவே சிஇ ஈக்குவல் டு ஏ. அதாவது இந்த சிஏ நடுப்புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா இ. அப்போ இந்த சிஏவோட டிஸ்டன்ஸும் ஏயோட டிஸ்டன்ஸ் ஈக்குவலாக இருக்கும். அதனால சி ஈக்குவல் டு ஏன்னு எழுதியிருக்காங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா C divide by E A equal to ஒன்றுன்னு எடுத்திருக்காங்க. ஏன்னா வந்து இஏ சைடு வரும்போது சி டிவைட் பை இ ஆகும், அங்கே ஒன்றும் இல்லைன்னா ஒன்று. ஸோ இது இப்படி எழுதுவாங்க.
ஸோ அடுத்து இன்னொரு லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஏபி லைன் பேலன்ஸ். ஏபி நடுப்புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா எஃப். அப்போ என்ன ஆகும்? A F by equal to F B. ஏன்னா இந்த ரெண்டு டிஸ்டன்ஸும் சேமாக இருக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொண்டு போய் எழுதிக்காங்க A F by F B equal to ஒன்று. ஸோ இப்போ இதை தேர்டு. ஸோ இதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்ச ஒன்று டூன்னு வச்சுட்டிங்கன்னா B D divide by D C into C I divide by A A F divide by F B equal to ஒன்று. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவிஎன் தேரலில் பார்த்துருப்போம். இது வந்து சிவிஎன் தேரத்தில் பார்த்த ஃபார்முலா. ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் இந்த ஃபார்முலா எப்படி வந்துச்சுன்னு புரியும். ஸோ அந்த ஃபார்முலா படி ஒன்று ரெண்டு மற்றும் மூணு பெருக்க நாம் பெறுவது. இது எதுக்காக பண்ணுறோம்னா இது ஈக்குவல் டு ஒன்றுன்னு ப்ரூவ் பண்ணோம்னா நம்ம சொன்ன மாதிரி இந்த சிவிஎன்கள் எல்லாமே ஈக்குவல் டு ஒன்று வந்துச்சுன்னா நடுக்கோடு வழியாக செய்யுது. அதாவது இந்த நடுப்புள்ளி ப்ரூவ் பண்ண மாதிரி. ஸோ அதனால சிவிஎன் ஃபார்முலா ஈக்குவல் பண்ணாவே எல்லாம் நடுப்பு நடுக்கோடும் நடுப்புள்ளி வழியாக செய்யுதுன்னு ப்ரூவ் பண்ண மாதிரி. ஸோ நான் சொன்ன மாதிரி ப்ரீவியஸ் ரெண்டு கண்டுபிடிச்சு வச்சிருப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா B by D C C by A கண்டுபிடிச்சிருப்போம். அதுதான் ஒன்று ஈக்குவல் டு ஒன்று மல்டிபிள் ஆகுது. இந்த மூணு மல்டிபிள் பண்ணும்போது அந்த மூணாவது A F divide by F B அவர் வேல்யூ ஒன்று. ஸோ இது மூணு மல்டிபிள் பண்ணும்போது இந்த மூணையும் மல்டிபிள் பண்ண வேல்யூ ஒன்று தான் வேல்யூ கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சீவாஸ் தேற்றம் நிரூபிக்கப்பட்டது. அதாவது சீவாஸ் தேற்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த மூணோட இது மல்டிப்ளிகேஷன் ஈக்குவல் டு ஒன்று வந்துச்சுன்னா அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நடுக்கோடு தான். அதாவது பர்ஃபெக்டாக அதை இந்த ட்ரையாங்கிள் அது ஈக்குவலாக பிரிக்குதுன்னு அர்த்தம். அப்போ ஈக்குவலாக பிரிக்குதுங்கும் போது ஆகையால் நடுக்கோடுகள் ஒரு புள்ளி வழியே செல்கின்றன. ஸோ அப்போ பர்ஃபெக்டாக ஈக்குவலாக பிரிக்குதுன்னா அது எல்லாமே ஒரே பாயிண்ட் வழியாக தான் கம்பல்சரி செய்யும். ஸோ அதுதான் நடுக்கோடுகள் ஈக்குவலாக பிரிக்கும் போது. ஸோ எனவே கொஸ்டின் கடந்த பார்த்தீங்கன்னா நடுக்கோடுகள் ஒரு புள்ளி வழி செல்கின்றன. அடுத்த எடுத்துக்காட்டு ஏபிஏசி மற்றும் பிசி ஆகியவற்றின் நீளங்கள் முறையே. ஸோ அவங்களே கொடுத்துட்டாங்க டைகர். இதில் ஏபிஏசி பிசி அவங்களோட லென்த் கொடுத்துட்டாங்க thirteen four fifteen. A F dot by F B two by five, அதாவது ஏஎஃப் டாட் பை எஃபி கொடுத்துட்டாங்க, அது two by five. C dot by A five by eighteen, C E dot by A வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பை எயிட், அதான் அவங்களே கொடுத்துட்டாங்க. பிடி மற்றும் டிசி, அதாவது கீழே இருக்கிறது பிடி மற்றும் டிசி, அதை மட்டும் கண்டுபிடிக்க சொல்லி கேட்குறாங்க. தீர்வு கொடுக்கப்பட்டது, அதாவது கொடுக்கப்பட்டது என்னன்னா ஏபியோட வேல்யூ கொடுத்தாங்க, அந்த மொத்தத்துலேருந்து கொடுத்துட்டாங்க ஏபி தேர்ட்டின், ஏசிஎஃப் கொடுத்துட்டாங்க ஃபோர்டீன், இந்த பிசி மொத்த வேல்யூ ஃபிஃப்டீன் கொடுத்துட்டாங்க. பிடி நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்ன, பிடி மற்றும் டிசி. அதனால பிடி வந்து இந்த டிஸ்டன்ஸ் எக்ஸ் ஒன்றும் இந்த டிஸ்டன்ஸ் ஒய்னு வச்சுருவோம். சீவாஸ் தேற்றத்தின் படி, சீவாஸ் தேற்றம் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். அதோட தேற்றத்துப்படி நமக்கு தெரியும் அதோட formula B by D C into C A by E A into F by F B equal to ஒன்றுன்னு வரணும். அதாவது ஒன்றும் இல்லை, இந்த பக்கத்தை டிவைட் பண்ணி டிவைட் பண்ணி, அதாவது பிடி டிவைட் பை டிசின்னு போட்டிருக்காங்களா, அதே மாதிரி ஏ டிவைட் பை இசின்னு போட்டு சி டிவைட் பை இஏன்னு போட்டிருக்காங்களா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏஎஃப் டிவைட் பை எஃபி, அதாவது இந்த டைரக்ஷன் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த டைரக்ஷன் எடுத்து அப்படியே இந்த டைரக்ஷனில் எடுத்து அப்படியே போட்டிருக்காங்க ஈக்குவல் டு ஒன்னு சொல்லிட்டு. இப்படி தான் அந்த ஃபார்மா ஜென்ரேட் பண்ணுறது.
So B D by D C நமக்கு தெரியாது. ஆனால் சிஇ டிவைட் பை இஏ வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க ஃபைவ் பை எயிட். ஸோ அவங்க five by eight. A F by F B அவங்களே கொடுத்துருக்காங்க டூ பை ஃபைவ்னு சொல்லிட்டு, அதனால டூ பை ஃபைவ் எடுத்துட்டோம், ஈக்குவல் டு ஒன்று. இதை சிம்பிள் பண்ணும்போது என்ன ஆகும்னா பிடி நமக்கு தெரியும் எக்ஸ்னு எடுத்திருக்கோம், டிசியும் ஒய்னு எடுத்திருக்கோம். So X by Y into two five are ten, eight five are forty. இந்த ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிட்டு X by Y into one by four equal to ஒன்று. ஸோ ஃபர்தராக சிம்பிள் பண்ணும்போது என்ன ஆகும்னா எக்ஸ் இங்கே வச்சுட்டு ஃபோர் இன்ட்டு ஒய் அனுப்பிச்சிட்டு போகும்போது எக்ஸ் ஈக்குவல் டு ஃபோர் ஒய்னு வரும். ஸோ இப்போ எக்ஸோட வேல்யூ ஃபோர் ஒய்னு எடுத்திருக்கோம். பிசியோட வேல்யூ அவங்களே கொடுத்துட்டாங்க. அதாவது பிசியோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க, ஃபிஃப்டீன் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ பிசி நமக்கு என்ன தெரியும், பிடி பிளஸ் டிசி, அதாவது பிடி பிளஸ் டிசி தான் பிசி. ஸோ ஈக்குவல் ஃபிஃப்டீன். எனவே பிடியோட என்ன எடுத்திருக்கோம் எக்ஸ்ன்னு சொல்லி, டிசி என்ன எடுத்திருக்கோம் ஒய்னு சொல்லி. So B D X plus Y equal to fifteen. நமக்கு இந்த எக்ஸ் பிளஸ் ஓட ஒய் வேல்யூ மொத்த வேல்யூ தெரியும், ஆனால் எக்ஸ் ஒய் தான் எவ்வளோன்னு தெரியாது. ஸோ இந்த எக்ஸோட வேல்யூ கொண்டு போய் இதில் சப்போர்ட் பண்ணால் நமக்கு ஒய்யோட வேல்யூ கிடைக்குமா? எக்ஸ் ஈக்குவல் ஃபோர் ஏன்னு இந்த ஈக்குவேஷன் த்ரீன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதை சப்போர்ட் பண்ணும்போது மூணு பிரதி வரும்போது என்ன ஆகுது, எக்ஸ் ஃபோர் ஒய்னா four Y plus Y equal to fifteen. அப்போ என்ன ஆகும், five Y equal to fifteen. So one five are three times வரும். ஸோ அப்போ ஒய் ஈக்குவல் டு த்ரீன்னு நமக்கு கிடைச்சிருது. ஸோ ஒய்யோட வேல்யூ கொண்டு போயிட்டு இப்போ நம்ம இந்த ஈக்குவேஷன் ஈக்குவேஷன் த்ரீல சப்போர்ட் பண்ணோம்னா ஒய் ஈக்குவல் டு த்ரீ, ஏன்னா மூணு பிரதி. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணோம்னா என்ன ஆகும், த்ரீ. அப்போ இங்கே த்ரீ ப்ளஸ் மைனஸ் இங்கே வரும் மைனஸ் த்ரீ ஆகும். அப்போ மைனஸ் த்ரீ ஆச்சுன்னா என்ன ஆகும், X equal to twelve. So X equal to twelve. So அவங்க கேட்ட பிடி மற்றும் பிசி கிடைச்சிருச்சா? ஸோ பிடிங்கிறது எக்ஸ், டிசிங்கிறது Y. Therefore B D equal to twelve, D C equal to three. So இந்த மாதிரி சீவாஸ் தேற்றத்தை படிச்சு அவங்க கூட கேட்டிருக்க கொஸ்டின் நம்ம சொல்யூஷன் கண்டுபிடிச்சாச்சு. எடுத்துக்காட்டு, பல மரங்களை கொண்ட ஒரு தோட்டத்தில் பிக்யூஆர் என்ற மூன்று மரங்கள் பின்வருமா அமைந்துள்ளன. ஸோ அவங்களே கொடுத்துட்டாங்க, இந்த பல மரங்கள் இருக்குது, இந்த பிக்யூ வாங்கிறது மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரே லைன் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. மரங்கள் பின்வருமா அமைந்துள்ளன, அதாவது இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஏபிசி என்ற முக்கோணத்தில் பிசியின் மீது பியும், ஸோ இந்த ஏபிசிங்கிற முக்கோணத்தில் பிசியின் மீது பியும், ஏசியோட மீது கியூவும், ஸோ ஏசி மேலே கியூவும், ஏபியின் மீது ஆறும். ஸோ இந்த ஏபிங்கிற லைன் மேலே ஆறும் புள்ளிகளாக உள்ளன. மேலும் B P equal to two meters அவங்களே கொடுத்துருக்காங்க மீட்டர்ஸ் சொல்லிட்டு பிபியோட வேல்யூவும் கொடுத்துட்டாங்க டூ மீட்டர்ஸ்ன்னு சொல்லி இந்த டிஸ்டன்ஸு. அதே மாதிரி சிக்யூவோட வேல்யூவும் கொடுத்துட்டாங்க த்ரீ மீட்டர்ஸ்ன்னு சொல்லி. ஆர்ஏவோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா மொத்த ஆர்ஏவோட வேல்யூ டென் மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ பிசியோட வேல்யூ ஆறு மீட்டர் இதுவும் கொடுத்துருக்காங்க ஆறு மீட்டரு. கியூயோட வேல்யூ இந்த டிஸ்டன்ஸும் கொடுத்துட்டாங்க அஞ்சு மீட்டரு. ஆர்பி அதாவது இந்த ஷார்ட் டிஸ்டன்ஸ் இதுவும் கொடுத்துட்டாங்க டூ மீட்டர்ஸ்ன்னு சொல்லி ஆகும். மரங்கள் பிக்யூஆர் ஒரே நேர்கோட்டில் அமையும் என சோதிக்கும். ஸோ ஒரே நேர்கோட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டு வீடியோல அந்த தேட்டத்தில் பார்க்கும்போது மெனிலாஸ் தியரம்னு சொல்லி ஒன்று பார்த்துருப்போம், ஒரே நேர்கோட்டில் அமையும் இருக்கு. அதை வச்சு தான் நம்ம இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும். ஏன்னா இந்த ஒரே நேர்கோட்டுன்னு வரும்போது அந்த தியரத்தை வச்சு தான் நம்ம சால்வ் பண்ண முடியும். தீர்வு, மெனிலாஸ் தேற்றத்தின்படி பிக்யூஆர் என்ற மரங்கள் ஒரே நேர்கோட்டில் அமைய வேண்டும். ஸோ மெனிலாஸ் தேற்றத்தில் இந்த பிக்யூஆர்கள் ஒரே நேர்கோட்டில் அமையணும்னா என்ன மீன் பண்றாங்கன்னா, அதாவது பிபி டிவைட் பை பிசி, அதாவது இந்த ட்ரையாங்கிள் வச்சு தான் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் நீங்க பார்க்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிபி இந்த டிஸ்டன்ஸும் டிவைட் பை இந்த டிஸ்டன்ஸ், அதாவது பிபி டிவைட் பை பிசி. அதே மாதிரி C Q divide by A Q A, C Q divide by Q A. நீங்க பார்க்கணும், இந்த பக்கத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா நீச்சு ஜாஸ்தியா இருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மற்ற ரெண்டு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கத்துல பாயிண்ட்ல கட் பண்ணுது. ஆனா இந்த ஏபிங்கிறது மட்டும் தான் நீச்சா வச்சிருக்காங்க. இதுக்கு மட்டும் நம்ம எப்படி எடுக்கிறாங்கன்னா மொத்த ஹோல் டிஸ்டன்ஸ் ஃபர்ஸ்ட் எடுப்பாங்க, ஆர்ஏ, அதாவது ஆர்ஏ அப்ப இந்த ஷார்ட் டிஸ்டன்ஸ் ஆர்பிங்கிறது போடுவாங்க. எந்த பக்கத்துல நீச்சி வருதோ, அதாவது இந்த ஒரே கோடு அமையதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் எந்த பக்கத்துல, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பக்கம் நீச்சி வந்துச்சுன்னா இதோட மொத்த டிஸ்டன்ஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஷார்ட் டிஸ்டன்ஸ் போடணும். மற்ற எல்லாத்துக்கும் அப்படியே டிவைட் பண்ணி போட்டுருவோம் பாத்தீங்களா, அதாவது சிவிஎன் தேரத்து மாதிரி அந்த மாதிரி டிவைட் பண்ணி போடணும். ஆனா இந்த நீச்சில மட்டும் மொத்த டிஸ்டன்ஸ் போட்டு அதுக்கப்புறம் ஷார்ட் டிஸ்டன்ஸ் போடணும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மொத்த ஆர்ஏவும் ஃபர்ஸ்ட் போட்டு அதுக்கப்புறம் இந்த ஆர்பிங்கிற ஸ்மால் டிஸ்டன்ஸ் போட்டிருக்காங்க. ஈக்குவல் டு ஒன்றுன்னு வரணும். ஸோ அந்த தேரத்தை பார்த்தீங்கன்னா புரியும் உங்களுக்கு. கொடுக்கப்பட்டது. ஸோ இந்த கொடுக்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லா வேல்யூமே நான் சொன்ன மாதிரி கொடுத்துருக்காங்க ஒன் பை ஒன்னா. ஸோ அப்போ பிபியோட வேல்யூ நமக்கு தெரியும் டூ, பிசியோட வேல்யூ சிக்ஸ்ன்னு தெரியும். அதே மாதிரி சிக்கோட வேல்யூ த்ரீ, கியூஏவோட ஃபைவ், ஆர்ஏ வேல்யூ டென்னு, ஆர்பியோட வேல்யூ டூன்னு நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்த வேல்யூ அவங்களே கொடுத்துட்டாங்க. ஸோ இதை ஃபர்தர் சிம்பிள் பண்ணும்போது என்னன்னா சிக்ஸ்டி டிவைட் பை சிக்ஸ்டின் வருது. இதை ரெண்டையும் கேன்சல் பண்ணி என்ன கிடைக்கும்? ஈக்குவல் டு ஒன்று. ஸோ அப்போ அந்த தேட்டத்தை படி வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல் டு ஒன்று வந்துருச்சு. ஆனால் அந்த தேட்டத்தில் மைனஸ் ஒன்னு பார்த்துருப்போம். இதுல சம்திங் ஏதாச்சும் ஒரு டேரக்ஷன் நம்ம மாத்திருக்கோம். அதாவது ஆர்ஏ ஆர்பிங்கிற டேரக்ஷன் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு டேரக்ஷன் நம்ம மாத்திரம்னா தான் ப்ளஸ் ஒன்னு நம்மளுக்கு வந்திருக்கு. ஸோ ப்ளஸ் ஒன்னு வந்துருச்சு. ஸோ இப்போ மெனிலஸ் தேற்றம் வந்து ப்ரூவ் பண்ணப்பட்டது. அதனால எனவே மரங்கள் பிக்யூ பிக்யூஆர் ஒரே நேர்கோட்டின் மீது அமைந்துள்ளன. ஸோ இப்போ இந்த லைன் அவங்க டயக்ராமே கொடுத்துருக்காங்க ஒரே நேர்கோட்டு அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக்யூஆர்ங்கிற மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேர்கோட்டில் இருக்குது. எதனாலன்னா இந்த மெனிலஸ் தேற்றம் ஈக்குவல் டு ஒன்னு ப்ரூவ் பண்ணனால இந்த மூணு பாயிண்ட்டுமே வந்து ஒரு நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கு. PREVIOUS VIDEOS வந்து ஒருங்கிசைவு தேற்றம் எல்லாம் பார்த்துருக்கோம். அதுவே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Thanks for வாட்சிங்.